அதிகாலை ஜெபம். அப்பா பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளை காண செய்ததற்காக உமக்கு நன்றி. இந்த நாளை எனக்கு ஆசீர்வதித்து தாரும் அப்பா. இந்த நாள் முழுவதும் என்னையும் என் குடும்பத்தையும் எந்த ஒரு குறைவும் இல்லாமல் சுகத்தோடும் பலத்தோடும் இருக்க நீர் கிருபை செய்கிறதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. நீங்க செய்த நன்மைகளை எண்ணி முடியாது. அவ்வளவா எங்களை நடத்தி வந்ததற்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஒவ்வொரு நாளும் நீங்க நடத்தி வந்த விதம் மிகவும் அதிசயமானது. அதை நினைக்கும் போதெல்லாம் என் இருதயம் நன்றியால் நிறைகிறதப்பா. நீங்க என் வாழ்க்கையில் அனுமதித்ததும் நடத்தி வந்த பாதைகள் எல்லாம் நன்மைக்காகவே. இந்த நாளில் உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு புதிய மனுஷனாக மனுஷியாக பிரவேசிக்க எனக்கு கிருபை தரும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. அப்பா, என்னை போலவே தன்னுடைய அன்றாட தேவைகள் கூட சந்திக்கப்படாமல் அதற்காக பிரயாசப்படுகிற ஒவ்வொருவரையும் நீர் கண்ணோக்கி பார்க்கும்படியாக உம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறேன். கடினமாக உழைத்தும் என்னுடைய இன்றைய தேவைகளை நான் எப்படி நிவர்த்தி செய்வதென்று அறியாமல் கலங்கியபடி என் இருதயத்தை உமக்கு நேராக நோக்கி நிற்கிறேன் அப்பா. ஆகாயத்து பறவைகளுக்கும் போசித்து காட்டு புஷ்பங்களுக்கும் உடுத்துவிக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று அறிந்திருக்கிறோம். இன்றும் என்னையும் என் குடும்பத்தையும் நீர் போசிக்கும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் வந்தால் குறைவுகள் மாறும் என்றும் எல்லாவற்றையும் சாத்தியமாக மாற்றுவீர் என்றும் விசுவாசித்து ஜெபிக்கிறேன் அப்பா. யாரிடமும் கையேந்தி விடாமலும் என்னை தலை குனிய விடாமலும் என்னை போசித்து நடத்தும்படியாகவும் என்னை உயர்த்தும்படியாகவும் ஜெபிக்கிறேன் அப்பா. நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் என்று சொன்ன உம்முடைய வார்த்தையின்படியே கர்த்ததாமே என்னிலுள்ள இந்த மாம்சத்தின் கிரியையான கோபத்தை எடுத்து போடும்படியாக உம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறேன். கோபத்தினால் நான் எந்த ஒரு பாவமும் செய்யாதபடிக்கு என்னை உம்முடைய பாதையிலே நடத்தும். கோபத்தினால் அநேக இழப்புகளையும் நஷ்டங்களையும் மட்டுமே அடைந்தேன். இப்போதும் என் தவறை உணர்ந்து உம்மிடத்தில் என்னை அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் அப்பா. இனி எந்த ஒரு தவறும் செய்யாதபடிக்கு என்னை உம்முடைய செட்டைகளின் கீழே காத்து கொள்ளும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.